இன்னைக்கு முட்டை ஸ்பெஷல் என்னன்னா முட்டை கிரேவி வைக்க போகிறோம்.
யாரு நீங்க தான் கேட்குறீங்களா?
எல்லாரும் சேர்ந்து தான் வைக்க போகிறோம்.
எல்லாரும் சேர்ந்துன்னா
நீ வைக்க போகிற, நான் வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன்.
என்னுடைய வாசனத்துக்காண்டி காக்கா கூட வருதுங்க தேடி.
ம்,
வாசம் அடிக்கணும் குழம்பு
அது சரி.
தாளிக்கிற வாசத்தை பார்த்துட்டு காக்கா வந்துகிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள.
ஆ, அது சரி. பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, வேற?
கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்,
ம், சரி. எல்லாத்தையும் போட்டு முதல்ல தாளிச்சிடணும்.
ம்
அடுத்து தக்காளி.
வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிருச்சு.
ஆ.
அடுத்து தக்காளி வதக்கும். எப்படிங்க ஹெல்ப் பண்றீங்க? என்ன தானா ஹெல்ப் பண்ண
இல்லை இல்லை, வேலை இருந்தால் ஹெல்ப் பண்ணுவேன். இதை எதுவும் சொல்லலை. இல்லை, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
நீங்களா?
அப்புறம் எங்கே போய் ஹெல்ப் பண்ணுறது?
அதெல்லாம் நீங்க இல்லைனாலும் நீங்க ஹெல்ப் பண்ணிடுவீங்க. சொன்னா சொன்னா என்ன சொல்லுவீங்க தெரியுமா?
இல்லைன்னா ஹெல்ப் பண்ணுவேன். ஆ,
என்ன சீதா இதெல்லாமா நாங்க வெள்ளைப்பூடு உரிச்சு கொடுக்க சொன்னா என்ன சொல்லுவீங்க? இதெல்லாமா நாங்க செய்யறது, நீ செய்யுமா அப்படிம்பீங்க. ஜஸ்ட் என்னமோ அசால்ட்டா. ஆனா பார்த்தா நான் ஹெல்ப் பண்றேன் அப்படிம்பீங்க. ஆனா ஹெல்ப் பண்றேன்னா என்ன அர்த்தம்?
ஃப்ரீயாக இருந்தால் ஹெல்ப் பண்ணுவேன். பிஸியாக இருந்தால் எங்கே ஹெல்ப் பண்ணுறது?
என்ன
கூப்பிட்றாங்க இல்லையா?
இருங்க வாரம். இது என்னங்க
இதுக்கு பேர் காலிஃப்ளவர்.
தெரியாது.
காலிஃப்ளவர்.
இது காலிஃபிளவரா
ஆமாம்.
உங்க ஊர்ல?
இல்லை இல்லை, அப்புறம் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டால் நம்மளும் குண்டக்க மண்டக்க தான் சொல்லுவோம். அடுத்து முட்டையை என்ன பண்ணணும்? கடைசியில் உள்ளே போட்டுறணுமா?
ஆமா.
எல்லா வேலையும் முடிஞ்சு
ஏன் உள்ள போட்டு சாப்பிடுறீங்க? அப்படியே எடுத்து சாப்பிடுங்க.
விட்டா சாப்பிட்ருவேன். எக்ஸ்ட்ரா கிடந்துச்சுன்னா சாப்பிட்ருவேன். கரெக்டாக மூணு தான் இருக்கு.
மூணு பேத்துக்கு மூணு. இது பச்சை முட்டை. இந்த பச்சை முட்டை வந்து உங்களுக்கு தே.
ஓகே, நான் ரெடி தான்.
பச்சை முட்டை குடிப்பீங்களா?
குடிப்பேன்.
குடிங்க பாக்கலாம்.
குடு. அப்புறம் போட்டின்னு வந்துட்டா குடிச்சிருவேன்.
குடிப்பீங்களா?
ஆ, சின்ன வயசுல குடிச்சிருக்கேன்.
நிஜமாதானா?
உண்மையா.
நானா குடிச்சதே இல்லை.
கொஞ்சம் இதாக இருக்கும், அப்புறம் சல்லுன்னு.
நாங்க ஏஜ் அட்டன் பண்ணையில கொடுப்பாங்க, அது எனக்கு பிடிக்காது, நான் குடிக்க மாட்டேன்.
ஆ, இந்த அந்த காலத்தில் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, தண்டால் தூக்குறவங்க, அவங்கெல்லாம் சாதாரணமாக முட்டை சாப்பிடுவாங்க, பச்சை முட்டை.
ஓ, பச்சை முட்டை
ஆமாம்.
எனக்கு பச்சை முட்டைலாம் பிடிக்காது.
மிளகாப்பொடி, மல்லிப்பொடி.
இதுல கொஞ்சம் கண்ணுல போட்டு பாப்போமா?
ஓ வாயில போட்டுக்க.
நான் கண்ணுல தான் போடுவேன்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு.
என்ன டேஸ்ட்?
மிளகாப்பொடி டேஸ்ட்
எடுங்க.
குடு, நான் வேணா கொட்டி விடுறேன். நான் கொட்டி விடவா வாய்க்குள்ள?
ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கு.
ஆ, சரி சரி.
கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறீங்களா?
வாயில கொட்டாம ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்குங்கிற.
வாயில போட்டு இல்ல, இங்க பாருங்க,
ம் ம் இந்த வருண் பண்ணுவேன்ல அந்த மாதிரி.
நல்லா இருக்கு. ஆறடா சொல்றீங்கன்ற தம்பி, ஆறடா சொல்றீங்க?
யாரடா சொல்றீங்க?
இந்த வாரம் ஏ காட்டுப்பா, எல்லாம் பண்ணியாச்சு.
கடைசியில தண்ணியை ஊத்திட வேண்டியதுதான். ஆஹா, எவ்வளவு மிளகாப்பொடியா போடு. க சரியான அளவா ஊத்தணும், இல்லைன்னா தண்ணியா போயிடும்.
தண்ணியா போயிரு குழம்பு.
கரெக்டான அளவு ஊத்துனாதான் இந்த கிரேவி மாதிரி வரும். அப்படின்னா இதை வத்த விடணும்.
அவ்வளோதான். அப்படியே கொதிச்சோன்னே தேங்காய் அரைச்சி ஊற்றணும்.
ஆ. ஓ, கிரேவின்னா இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்க?
இப்ப பாருங்க, இப்ப தண்ணியா இருக்கா?
சரி.
இப்ப இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பாப்பீங்கல்ல, அப்ப பாருங்க எப்படி இருக்கு மட்டும்.
ஆ,
ஹாய் முட்டை.
இப்போ போட்டுற வேண்டியதானா?
ஆமா,
ரொம்ப நேரம் கொதிச்சா உருகி ஓடி போயிடாம.
இங்க பாருங்க, கொஞ்சோண்டு புளியம்பழம் எடுத்துருக்கீங்க.
இந்த இவ்வளோ புளி போட்டால் போதும், கொஞ்சமாக போடணும்.
ஏன்னா அப்புறம் புளிக்கும், புளிக்குழம்பு மாதிரி இருக்கும், கிரேவி மாதிரி இருக்காது, புளிக்குழம்பு ஆயிரும் நிறைய போட்டா.
ம், லிமிட்டாக போடணும். ஆமாம், புளி எதுக்கு ஊற்றணும்?
புளி வந்து அந்த டேஸ்ட்டு, புளிப்பு டேஸ்ட் இதுல இருக்காது.
ஆனால் புளி ரொம்ப ஊற்றுனாவும் உடம்புக்கு கெடுதல் தானே.
நிறைய ஊற்ற போகிறது இல்லை, லைட்டா நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க.
ம், சரி சரி.
ஏன் நெல்லிக்காயை போடலாமான்னு கேளுங்க. நெல்லிக்காய் சைஸ்ன்னொன்னே நெல்லிக்காய் அதில் ஊற்றலாம்ல அரைச்சு அப்படின்னு கேளுங்க, கேட்பீங்களே.
அது கேட்க மாட்டேன். நெல்லிக்காய் வேற டேஸ்ட் வந்துடும்ல, அது சாப்பிடும்போது வேற டேஸ்டாக இருக்கும்.
நெல்லிக்காயும் புளிக்க தான் செய்யும்.
அது சமைய அது ஆ சரி ஊற்று. இந்த புளியம்பழம் உள்ளே போயிடாம வடிகட்டிரு, அவ்வளோதானா?
நல்லா தெளிவா ஊத்துறேன்னா அதெல்லாம் வேணும்.
தெளிவான ஆளுதான்.
இதே ஹெல்ப் பண்றதா?
என்ன வேணும்?
பக்கத்துல மூளை வேணும்.
அங்கே கிட்டி தானே இருக்கு, தெரியாதா உனக்கு?
அங்க சட்னி இருக்கு என்கிட்ட. உங்களுக்காவது கிட்னி தான் இருக்கு, எனக்கு சட்னி இருக்கு. அது தெரியுமா? என் ஃபேஸ்ல நல்லா இருக்கா இல்லையா?
கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கு.
அப்படிதான் எடுக்கிறீங்களா? அதோட நைட் குடிக்க போறேன்.
பாருங்க பாருங்க பாருங்க, எல்லாம் பாருங்க, கம்பி மேலே நடக்க போகுது.
குடிச்சிட்டே.
ஆனால் ரொம்ப மொக்கையா இருக்கு.
மொக்கையா இருக்கா?
ஆமாம்.
இப்ப என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த முட்டைய
ஆ ஒரு உடையில இது பண்ணணும். இப்படி இப்படி சுற்றி தட்டிக்கிட்டு வந்தால் அது தூள் தூளாக நொறுங்கி அது உள்ளே விழுந்துடும்.
நான் செய்வேங்க.
ஒரு உடையில ரெண்டா அப்படியே இது பண்ணிடணும்.
இங்க பாருங்க
பாருங்க பாருங்க பாருங்க.
பாருங்க பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க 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 பாருங்க.
கீழே போ.
அழகா ஊத்திட்டேனா ஆஹ் அப்படியே ஃபுல்லா குழம்பு ஃபுல்லா வந்துடும்.
ஒரு கிண்டி கிண்டி விட்டேன்னா அப்படியே கலந்துரும்ல. அப்படியா?
உம்
அப்படியே விட்டுறணுமா?
அவ்வளோதான்.
ஓகே, இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சா கிரேவியா மாறிடும்.
நீங்க சொன்னீங்கல்ல தண்ணியா வைக்கிற சீதான்னீங்களா, இப்ப எப்படி இருக்கு?
ஆமாம், இது கெட்டியாயிருச்சு.
இதுல தேங்காய் ஊத்துனா எப்படி இருக்கும்?
கொஞ்சம் காரத்தை குறைக்கும்.
அப்படியே சாப்பிடலாம்.
சட்டியோட எடுத்து வாயில ஊத்திரவா?
இந்த
இது தேங்காய் இது மிக்சியில் போட்டு அடிச்சிட்டியா?
ஆமா
ஓகே ஓகே. ஆ ஓகே,
வருணுங்க. ஆ
பார்க்க செமையாக இருக்கு. ஆ, இதை அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா ட ட ட ட ட ட. ம்.
எப்படி கிரேவி வரும்னு கேட்டீங்கல்ல, இப்ப கிரேவி மாதிரி தெரியுதா தெரியல உங்களுக்கு?
ம். தெரியுது தெரியுது. அந்த முட்டை முட்டை இந்த தேங்காய் ஊற்றினோன்னே கொஞ்சம் கெட்டியாயிருச்சு.
இந்த முட்டை கரைஞ்சிருட்டீங்களே, எப்படி கரையும்? இந்த
இல்லை இல்லை இல்லை. ஓகே ஓகே, சாப்பாடு ரெடி. சூப்பர்.
குழம்பு
ம் நான் வரேன், சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கா வரனே?
ம் சாப்பிட்றேன் கட்டி.